வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு எம்ஜிஆர் இளங்கோ தலைவர் வந்திருக்காரு. வணக்கம் தலைவா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நம்ம ராஜி வந்திருக்கா போல. ராஜி நல்லா இருக்கா?
வணக்கம் வணக்கம்.
ராஜி ரைட், ரொம்ப சந்தோஷம் நீங்களாம் வந்தது.
நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கும்.
இன்னைக்கு இவங்க வந்ததுக்கு காரணம் நம்ம எம்ஜிஆர் இளங்கோ சாருடைய பேரனுக்கு வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கோயம்புத்தூரில் மேரேஜ் ரிசப்ஷன், ஃபஸ்ட்டு ரிசப்ஷன், மூணாம் மேரேஜ் இல்லையா?
இருபத்தி ரெண்டு ரிசப்ஷன், இருபத்தி மூணு மேரேஜ்.
ரிசப்ஷன்
மேரேஜ் அது நம்மளை அழைக்க வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இதை சாக்கு வச்சு நான் கோயம்புத்தூர் போனதில் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு. ஒரு தடவை போனால் ஊரை சுற்றி பார்க்கல. சரி, இவரோட சாக்கில் போய் பார்த்துட்டு நம்மளுக்கு ரூமெல்லாம் புக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. வந்தால் போதுன்ட்டாங்க. நான் ராஜி வடிவேல் சேகர்லாம் போகிறாங்க. என் ஒய்ஃபு கூட்டு போகணும்னு ஆசை. நீ வரியா? இவங்க வந்துட்டாங்கன்னா சூர்யா பார்த்துக்கிறது.
ஆமா, யாராவது ஒருத்தர் இருக்கணும்ல.
ஏன் ஆமாம், பாத்ரூமில் இப்போ பாத்ரூமில் தான் இருக்கான் அவன். ஸோ கொஞ்சம் வெளியே வரதுக்கு அரை மணி நேரம் ஆகும்.
இல்லை இல்லை, சொல்லாதீங்க
சரி தலைவா, பத்திரிக்கை கொடுங்க.
மேடம்.
எல்லா இடத்துலையும் கொடுக்குறாரு. பாருங்க.
மேடம் காணோம்.
ஆ ஆ ஓகே, இப்போ பாருங்க. கண்டிப்பாக நாங்கள் நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வரோம். நீங்களும் ஒரு அழைப்பு நம்ம நண்பர்கள்லாம் கொடுத்துருங்க இது மூலமாக.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்புக்குரிய எம்ஜிஆர் இளங்கோ. நான் இப்போ சென்னை வந்திருக்கேன். முதல்ல வந்து எல்லோரும் கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் மழை எங்கே பார்த்தாலும் மழையாக இருந்துச்சு. சென்னைக்கு வந்திருக்கேன். ரொம்ப ஷார்ட்டாக தான் டைம் இருக்குது. நான் முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் நேரில் கொடுக்கணுன்னு தான் வந்தேன். ஆனால் சூழ்நிலை ஒரு மாதிரி இருக்குது. நாளைக்குள்ளே முடிஞ்ச அளவு கொடுத்துட்டு ஒரு சிலர் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யாருக்காவது பை சான்ஸ் கொடுக்க முடியலன்னா மன்னிச்சுக்கோங்க, தயவுசெய்து வாங்க. எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது. எல்லாரும் வரணும்னு ஆசை, அதனால தான் நேரில் வந்திருக்கேன். இப்போ இவர் கூட சொன்னார், வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கன்னாரு. நேரில் அழைக்கணும்னு ஆசை. அதனால் சிலருக்கு ரொம்ப தூரமாக இருக்க வர முடியாத காரணத்தினால் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறேன் சொல்லியிருக்காங்க. அதை எல்லாரும் கண்டிப்பாக மறக்காமல் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிசப்ஷனுக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.
Thank you தலைவா, thank you. யார் வந்திருக்கிறது?
மட்டை செல்லு மட்டை
எம்ஜிஆர்
ஹலோ, வணக்கம்.
மட்டை செல்லு வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
மட்டை செல்லு
மொட்டை அடிச்சிருக்கானா?
மொட்டை அடிச்சிருக்காரு.
ஆ ஹாத் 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 கொஞ்சம் தான் ஹாத் கை கொடுங்க தலைவா.
மட்டை செல்லு.
அவருக்கு வந்தால் கை கொடுக்கணும் அவருக்கு. ம்
நல்லா இருக்கீங்களா?
என்னங்கண்ணா
என்ன தெரியுதா?
நன்னு நன்னு வேணாம் மாட்டேன் பாப்பா மாட்டை சொல்லு.
அவன் மொட்டை அடிக்க வேணாமா?
உங்களுக்கு மொட்டை அடிச்சிருவாங்க.
சூரி, இவர் பேரனுக்கு கல்யாணம், உன்னை கூப்பிட வந்திருக்காரு.
மொட்டை அடிக்கலாம்
ஓகே சொல்லிட்டு வரேன்னு சொல்லு.
ஓகே
பேரன் கல்யாணம்
ம்
ஓகே.
முடிஞ்சா வாங்க.
ம் thank you மேனக்காய். ம் ரைட், ஓகே ஓகே. நம்ம ராஜு வந்திருக்கார்ல, ராஜு உன்னை பார்க்கணும் சொல்லியிருக்காரு.
எப்படி பண்ணுவாரு
வடிவேல் எப்படி பண்ணுவார்?
ஐயோ ஐயா ஆஹா
இவர்?
ஆஹா,
இவர் இவர் எப்படி பண்ணுவாரு?
டி ராஜேந்தர் டி என்ன பண்ணுவார்?
டிஆர் டிஆர்
டைலாக் என்ன டைலாக் பேசுவார்?
டண்டனக்கா.
என்ன பத்தனுக்கு என்ன
என்னம்மா தங்கச்சி நல்லா இருக்கியாம்மா?
நம்ம தனக்கு
ஆ எம்ஜிஆர் நான் ஆணையிட்டா அது நடந்து விட்டா.
தான் தான் தான்
டன் டன்.
பார்த்தீங்களா எம்ஜிஆர் எல்லாம் பேசுவார். அடுத்து இங்க சிவாஜி
வேற லெவல்.
சிவாஜி சிவாஜி
செவாத்தி
எங்கே நம்பியாரா?
அது நம்பி ஆகும். நம்பியார் நம்பியாரா நம்பியார்
உன்னை யார் சிவாஜி பண்ணு.
செவாத்தி அங்க அம்மதி
சிவாஜி எங்கே நிம்மதி
நிம்மதி.
அம்மதி நெஞ்சு
எங்கே நிம்மதி. நாய் கத்துது, நாய் நாய் நாய்.
நாரி நாரி
ஓ நரி, நரி தான் ஓடுது.
நரி நரி நாய் இல்ல நரி.
ஓ right right okay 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 okay.
நீங்க தான் தப்பா சொல்றீங்க.
Nambiar
tie நாடா
ஐயோ
என்னடா கபாலி.
கபலி வண்டி கபலி வண்டி
ஆ ஏ நாகேஷ் வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல் முடியல் பண்ணார் இல்லையா?
ஓ நாகேஷ் எப்படி பண்ணிருக்கோம் எப்படி வரும்ல.
ஆ நாகேஷ்.
நக்கல்
வேற
ரஜினி ரஜினி
சந்தமல்லி சந்தமல்லி ஏ சந்தமல்லி
சந்திரமோகன், கார்த்திக், சந்திரமௌலி சந்திரமௌலி.
ஏய் சந்திரமௌலி யாரு? ஓ கார்த்திக். ஆ ஓகே ஓகே சூப்பர்.
ரஜினி
ஆ ரஜி ரஜினி காதலின் ரஜினி அந்த பாட்டு பாரு, காதலின் தீபம் ஒன்று ஏற்றின அந்த ரஜினி எல்லாம் அவன் பண்ணுவான் தலைவரே, எல்லாம் பண்ணுவான் இவன்.
ஓ ரஜினியா ரஜினியா ஆ
ம்
சூப்பர் சூப்பர். வேற லெவல் டேலண்ட்ல.
ம்
கிளாப் பண்ணிக்கலாம்.
நல்ல டே என்ன
கிளாப் பண்ணுங்க கிளாப் பண்ணுங்க.
ஆ கிளாப் சூப்பர் சூப்பர்.
பண்றது, நல்ல டேலண்ட் இருக்கு,
அதான் தலைவன் நடந்தானா என்ன தூக்கி சாப்பிட்ருவான்.
நல்ல டேலண்ட் நம்மளுக்கு கூட இருக்காது.
ம் நடந்தா என்ன தூக்கி சாப்பிட்ருவான். ம்
என்ன பண்றது,
எல்லாம் சூரிய உன்னை ரொம்ப பிடிக்குமா? ராஜிக்கு எம்ஜிஆருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமா?
ஆமா தானே.
ம்
ஏதோ ஒன்று திருப்பிட்டு இருப்பேன் சார், உங்களுது வரும்.
ஆ
ஏதோ ஒன்று திருப்பேன், இவங்க இதெல்லாம் வரும்.
ஓ
நான் ஜூஸ் குடிக்கிறேனா? ஜூஸ் குடிக்கிறீங்களா?
ஜூஸ் குடிக்கிறியா? குடி குடி, குடிப்பான் குடிப்பான்.
குடிக்கிறீங்களா?
அது என்ன ஜூஸ்? மேங்கோ. என்னது? மாம்பழம்.
மண்டப
மேங்கோ மேங்கோ. ஆ இந்தாங்க.
குடி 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 குடி, நல்லாயிருக்கும் குடி.
சாப்பிட்டாங்க.
ஆ சாப்பிட்டேன், காலைல டிஃபன் பண்ணிட்டான். அதான் பாத்ரூம் போயிட்டான், ஒரு ரெண்டு மணி நேரம் பாத்ரூம். ஆ கொஞ்சம் கொஞ்சம் குடி.
சோடா குடிப்பாரா அவரு?
சூரிய ஆ சோடா பிரியர்
சூரி சோடா
சோடா குடியாது.
ம்
thank you சொன்னியா?
பரம்பரையா அப்பா குடிப்பாருன்னு சொன்னாங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃபுல்லாக சோடா பாட்டில். இங்கே பாருங்க, எத்தனை சோடா பாட்டில் இருக்கு பாருங்க.
சோட்ட பாட்டல்ல இல்ல பள்ளத்து பாப்ப
அது வந்து
பழசு அது.
தப்பு
பழசு. ஆமாம், தண்ணி ஊற்றுறது. ஆனால் எங்கள் அப்பா இருக்கிறப்போ டெய்லி சோடா.
பள்ளத்து தண்ணி
எதுக்கு போய் சொல்றீங்க?
ஏய் அப்பா பாருங்க சொல்றாரு, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பழசு.
சோடா இல்லையா அது? அதான் அது சோடா இல்ல,
ஆமாம்.
பாசி தண்ணி ஓட்டு
அதெல்லாம் பழசு.
ம்
குங்குமம் இல்லையா?
தத இது என்ன கதை இது
ஏன் அப்படிங்களா?
அதாவது ராஜி, இவன் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாது.
ஆ ஆமா.
இவன் யாருன்னா வந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான். அது வருஷம் நான் எல்லாரையும் கூப்பிட்றேன், வாங்க வீட்டுக்கு வாங்க வீட்டுக்குன்னு சொல்கிறேன்.
டிவி டிவி பார்க்க
நான் அதுக்கு தான் வந்ததே மெயின்.
ஓகே தலைவர், சூப்பர் தலைவர்.
ஷேவிங் பண்ணலையா?
பார்க்கணுன்னு தான் வந்தேன்.
அண்ணா ஏன்னா
நேத்து
ஆக மொத்தம் என்ன பார்க்கணும் வரல,
எதுக்கு சேவிங் பண்ணல?
நேத்து பாபு
அவரை பார்க்க தான் வந்துருக்கு.
இல்லை, உண்மை மெயின் அவர் தான் இருக்கு. அந்த மைண்டில் அவர்.
பார்த்தீங்களா?
சேவிங் ஏன் பண்ணல?
நேத்து பாபு
சனிக்கு நேற்று பண்ணனா?
நேத்து பண்ணீங்களா?
சன்னிக்கணம்
எப்போ சேவ் பண்ணுவேன்? எப்போ சேவ்? என்ன கிழமை சேவ் பண்ணுவேன் உனக்கு?
சன்னிக்கிழமை மாப்பிள்ளை
சேவ் பண்ணா மாப்பிள்ளை ஆகிடும். சேவ் பண்ணா மாப்பிள்ளை.
சனிக்கிழமை மாப்பிள்ளையா?
ஆமாம், சனிக்கு மாப்பிள்ளை
ஓ,
சனிக்கிழமை மாப்பிள்ளை மாப்பிள்ளை
மாப்பிள்ளை ஆகிடுவார். ஓகே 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 தலை, ஓகே தலைவா.
ஓகே, போயிட்டு வர்றேன். என்ன பேர்? ஒரு பேர் சூரி.
சூரி சூரி
சோதி
காமெடி ஆக்டர் சூர்யா. போயிட்டு வரேன். ஓகே,
காமெடி ஆக்டர்ல சூரி இப்ப ஹீரோ ஆயிட்டாரு.
thank you thank you thank you.
Raji மாஜி இல்லாம
அடுத்த தடவை பனியன் வாங்கிட்டு வரேன், இல்லை கொடுத்து அனுப்புகிறேன்.
போயிட்டுமா? போயிட்டுமா? ம்,
பொண்ணு ஃபோன்
நிறைய பனியன் இருக்கான்.
எதுனா நிறைய இருக்கா பனியனு?
எக்கி.
இருக்கா பனியன்?
சரி சரி, ஓகே
வாங்க, சரி வாங்க.
வரேன் தலைவர், நன்றி, thank you.
ஓகே ஓகே தலைவரே, பார்க்கலாம். கண்டிப்பாக வந்துடுறேன் நான். Okay okay, thank you thank you.